உலக புகழ்பெற்ற பிள்ளையார்பட்டியில் ஸ்ரீ கற்பக விநாயகர் கோவிலில் சதுர்த்தி பெருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் உலக புகழ்பெற்ற ஸ்ரீ கற்பக விநாயகர் கோவிலில் சதுர்த்தி பெருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி பெருவிழா பத்து நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு விழா கணபதி பூஜையுடன் துவங்கியது. முன்னதாக சன்னதியிலிருந்து கொடி புறப்பட்டு கோவிலை வலம் வந்தது. தொடர்ந்து கொடிமரம் அருகே உற்சவர் விநாயகர், சண்டிகேஸ்வரர், அங்குச தேவர் எழுந்தருளினர். பிரசித்தி பெற்ற இந்த குடவரை கோவிலில் கற்பக விநாயகர் மூலவராக வீற்றிருக்கிறார். இக்கோவில் மிக பழமையான குகை கோவில்களில் ஒன்றாகும். இங்கு விநாயக பெருமான் பிற இடங்களில் காணப்படுவதைப் போல நான்கு கைகளுடன் இல்லாமல் இரு கைகளுடன் காணப்படுகிறார். இங்கு மூலவர் கற்பக விநாயகர் ஆறடி உயரத்தில் வலம்புரி நிலையில் காணப்படுகிறார். இந்த கோவிலில் காணப்படும் பதினைந்துக்கும் மேற்பட்ட கல்வெட்டு குறிப்புகள் இக்கோவிலின் தொன்மையை பறைசாற்றுகிறது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதத்தில் நடைபெறும் விநாயகர் சதுர்த்தி விழாவே இங்கு நடைபெறும் பிரதான திருவிழாவாகும். அதேபோன்று இந்த ஆண்டுக்கான சதுர்த்தி விழாவிற்காக நேற்று மூஷிக வாகன கொடிப்பட்டத்துடன் சண்டிகேஸ்வரர் கோவிலை சுற்றி வலம் வந்தார். தொடர்ந்து சுவாமியின் திருவுருவம் தெரியும் திருக்கண்ணாடிக்கு பால், சந்தனம், மஞ்சள் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் மற்றும் புனித நீர் ஊற்றி அபிஷேகம் நடத்தப்பட்டன. தொடர்ந்து கொடிமரத்தில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கொடியேற்ற வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையடுத்து கொடிமரத்திற்கு தர்பை புல், மாயிலை, பூமாலைகள், பட்டு வஸ்திரங்கள் சாற்றி நறுமண திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்று கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் சிறப்பு பூஜைகள் மற்றும் மந்திரங்கள் கூறி உற்சவர் விநாயக பெருமான், சண்டிகேஸ்வரர் மற்றும் கொடிமரத்திற்கு அலங்கார தீபம், நாக தீபம், ஏகமுக தீபம் காண்பித்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயக பெருமானை வழிபட்டனர். இந்த ஆண்டுக்கான சதுர்த்தி பெருவிழா கோவில் நிர்வாகம் சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. விழா நாட்களில் பகல் இரவில் விநாயகர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெறும். வரும் ஆறாம் நாள் மாலையில் கஜமுக சூரசம்ஹார நிகழ்ச்சியும், ஏழாம் நாள் மயில் வாகனத்திலும், எட்டாம் நாள் குதிரை வாகனத்திலும், ஒன்பதாம் நாள் கற்பக விநாயகர் திருத்தேரில் காலையில் எழுந்தருளி மாலையில் திருத்தேர் வீதி உலா நடைபெறும். தொடர்ந்து அன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறும் மூலவர் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். தொடர்ந்து வரும் விநாயகர் சதுர்த்தி அன்று காலை தங்க மூஷிக வாகனத்தில் கற்பக விநாயகர் எழுந்தருளியதைத் தொடர்ந்து அன்று காலை கோவில் குளக்கரையில் முக்கிய நிகழ்ச்சியான தீர்த்தவாரி நடைபெறும். மதியம் மூலவருக்கு முக்குருணி மெகா சைஸ் கொழுக்கட்டை படையல் நிகழ்ச்சியும் இரவில் பஞ்சமூர்த்தி சுவாமிகள் புறப்பாடும் நடைபெறும். பத்து நாட்கள் நடைபெறும் சதுர்த்தி பெருவிழாவில் தரிசனத்துக்கு வரும் பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் சிறப்பான ஏற்பாடுகளை செய்துள்ளனர்.
தட்சனின் தலையை கொய்து வீரபத்திரர் அவதரித்த திருப்பறியலூர் எனப்படும் பரசலூர் ஸ்ரீ வீரட்டேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேகம் ஆதீனங்கள் அமைச்சர் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் அருகே திருப்பறியலூர் எனப்படும் பரசலூர் கிராமத்தில் அமைந்துள்ளது தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான பாடல் பெற்று ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இளங்கும்பனையாள் உடனுறை வீரட்டேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் சிவனுக்கு அவிர்ப்பாகம் கொடுக்க மறுத்து தட்சனின் யாகத்தை அழித்து வீரபத்திரர் அவதரித்த இடமாகும். இந்த ஆலயத்தில் வேண்டியதை கொடுக்கும் சமகன் எனப்படும் மந்திரம் பிறந்த ஸ்தலமாகவும் போற்றப்படுகிறது. ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக நூற்றி இருபத்தோரு வேத விற்பனர்களை கொண்டு பதினான்காயிரத்து அறுநூற்றி முப்பத்தோரு முறை ருத்ர பாராயணம் செய்து ஆகுதி அளிக்கும் மகா ருத்ர அபிஷேகத்திற்கான யாகமும் செய்யப்பட்டது. ஆறு கால யாக பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று பூர்ணாகதியுடன் மகா தீபாராதனை நடைபெற்று கடங்கள் புறப்பட்டு கோவிலை வலம் வந்து கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் தலைமையில் திருப்பனந்தாள் காசிமடத்து இளவரசு, மதுரை ஆதீனம், வேளாக்குறிச்சி ஆதீனம், தொண்டை மண்டல ஆதீனம், நாச்சியார் கோவில் ஆதீனம், செங்கோல் ஆதீனம், மயில பொம்மபுரம் ஆதீனம், நெல்லை ஆதீனம், ஜப்பான் சிவ ஆதீனம் உள்ளிட்ட ஆதீனங்கள் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, முக்கிய பிரமுகர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்து வழிபட்டனர். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையின் உதவியுடன் நடைபெறும் இரண்டாயிரமாவது கும்பாபிஷேகம் என்பது குறிப்பிடத்தக்கது. மயிலாடுதுறை காவிரி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை காவிரி நகரில் பழமை வாய்ந்த ஸ்ரீ சக்தி மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் கும்பாபிஷேகம் இன்று காலை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை பூர்ணாகதியுடன் நிறைவடைந்தது. இதனை முன்னிட்டு நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை பூர்ணாகதியுடன் நிறைவடைந்தது. தொடர்ந்து யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்டு புனித நீர் மங்கள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கர்ப்ப கிரகத்தில் அம்பாளுக்கு புனித நீர் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. மகா தீபாராதனை நடைபெற்றது. கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் மோகனூரில் ஆவணி மாத வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு துர்க்கையம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் உள்ள ஸ்ரீ காமாட்சியம்மன் முத்துக்குமாரசுவாமி ஆலயத்தில் தனியே உள்ள ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு ஆவணி மாத வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜையை முன்னிட்டு ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம் கொண்ட சிறப்பு அபிஷேகமும் பின் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல வகை வாசனை மலர்கள் கொண்ட அர்ச்சனையும் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு எலுமிச்சை விளக்கேற்றி ஸ்ரீ துர்க்கை அம்மனை வணங்கி சென்றனர்.
பழனியில் உலக நலன் வேண்டியும் மழை வேண்டியும் விவசாயம் செழிக்க வேண்டியும் தொடர்ந்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டாக ஆடிப்பூர கஞ்சிவார்ப்பு விழாவை முன்னிட்டு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கஞ்சிக்கலைய ஊர்வலம் சென்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் அருள்மிகு பெரியநாயகி அம்மன் கோவிலில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டாக கஞ்சிக்கலைய ஊர்வலம் நடைபெற்றது. கஞ்சிக்கலைய ஊர்வலத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மாலை அணிந்து காப்பு கட்டிக்கொண்டு சிவப்பு நிற ஆடை அணிந்து கஞ்சிக்கலைய ஊர்வலம் நடைபெறுவதால் உலக நலன் வேண்டியும் மழை பெய்து விவசாயம் செழித்து வளம் பெற வேண்டி ஏராளமான பெண்கள் முளைப்பாரி எடுத்தும் கஞ்சி கலையங்களுடன் முளைப்பாரிகளுடனும் ஓம் சக்தி பராசக்தி என பக்தி பாடல்களை ஒலித்துக் கொண்டே ஊர்வலமாக முக்கிய வீதிகளான பெரிய கடை வீதி, காந்தி மார்க்கெட், பேருந்து நிலையம், திரு ஆவினன்குடி வழியாக ஊர்வலமாக சென்றனர். இந்நிகழ்ச்சியில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கம் சுப்பிரமணியன் மற்றும் செல்வகுமார் ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரத்தில் அமைந்துள்ள கோபிநாத சுவாமி கோவில் கிருஷ்ண ஜெயந்தி விழா நடைபெற்றது. ஒரு வாரம் நடந்த விழாவின் முக்கிய நிகழ்வான வழுக்குமரம் ஏறுதல் மற்றும் உரியடி திருவிழா நேற்று நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரத்தில் மலைமேல் அமைந்துள்ளது புகழ்பெற்ற கோபிநாத சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் கடந்த ஒரு வார காலமாக கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. கோபிநாத சுவாமி மலையிலிருந்து உற்சவமூர்த்தி மலையப்ப சுவாமி அடிவாரத்தில் ரெட்டியார் சத்திரத்தில் உள்ள முக்கிய கிராமங்களில் உலா வந்து ரெட்டியார் சத்திரத்தில் உள்ள கதிர் நரசிங்க பெருமாள் கோவில் முன்பு நேற்று அருள் பாலித்தார். இதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான வழுக்குமரம் மற்றும் உரியடி விழா நடைபெற்றது. இதற்கு முன்பாக சிறப்பு பூஜைகள் செய்து நாற்பது அடி உயர வழுக்குமரம் ஊன்றப்பட்டது. வேலப்பன் பட்டியைச் சேர்ந்த ஆண்கள் ஒரு வார காலம் விரதம் கடைபிடித்து வழுக்குமரம் ஏறினர். சுமார் இரண்டு மணி நேரம் போராடி வழுக்குமரம் உச்சியை அடைந்து மாலை மற்றும் பொன்முடிகளை அவிழ்த்து இறங்கினர். அதனைத் தொடர்ந்து உரியடி திருவிழா நடைபெற்றது. இதில் ராமலிங்கம் பட்டியைச் சேர்ந்தவர்கள் கிருஷ்ணனாக பாவித்து உரியடித்தனர். இவ்விழாவினை காண திண்டுக்கல், ரெட்டியார் சத்திரம், கன்னிவாடி, பண்ணைப்பட்டி, ஸ்ரீராமபுரம், ஒட்டன்சத்திரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்து வழுக்குமரம் ஏறுதல், உரியடித்தல் ஆகிய நிகழ்ச்சிகளை கண்டுகளித்து உற்சவர் மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்து சென்றனர். பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை ரெட்டியார் சத்திரம் காவல்துறையினர் செய்திருந்தனர். நிலக்கோட்டை அருகே பள்ளப்பட்டியில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையை அடுத்த பள்ளப்பட்டியில் தெற்கு தெரு ஒக்கலிகர் கவுண்டர் பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்டு நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. நேற்று முன்தினம் கணபதி ஹோமத்துடன் துவங்கிய விழாவில் பல்வேறு புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் தாரத்தப்பட்டை வான வேடிக்கைகள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு பிரம்மாண்ட யாகசாலையில் வைக்கப்பட்டு சுதர்சன ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், கோ பூஜை, பூர்ணாகதி, தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முதல் கால யாகசாலை பூஜை, வேத பாராயணம், மூன்று கால யாகவேள்வி பூஜைகள் நடைபெற்றது. விழாவில் முக்கிய நிகழ்வாக இன்று காலை ஸ்ரீனிவாச நரசிம்ம சுவாமிகள் சுரேஷ் பவுன் தலைமையிலான சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கடம் புறப்பட்டு ராஜகோபுர கலசத்திற்கு புனித நீர் தெளித்து கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். அப்போது கருட பகவான் வானில் வட்டமிட்டதை கண்ட பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று விண்ணை முட்டும் கோஷம் எழுப்பி பெருமாளை வழிபட்டனர். இக்கும்பாபிஷேக விழாவிற்கு திண்டுக்கல், மதுரை, கோவை, திருப்பூர், நெல்லை, தேனி, சென்னை, பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு ஊர்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் சேந்தமங்கலம் பெரிய மாரியம்மன் ஆலய திருவிழா மஞ்சள் நீராட்டு கம்பம் அனுப்புதலுடன் நிறைவு. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலத்தில் உள்ள பெரிய மாரியம்மன் ஆலய ஆவணி மாத திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. விழாவின் இறுதி நிகழ்வான மஞ்சள் நீராட்டு விழா மற்றும் கம்பம் அனுப்பும் நிகழ்வு நேற்று மாலை மிக விமர்சையாக கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. அப்போது மூலவர் மாரியம்மனுக்கு சிறப்பு அலங்காரமும் அதன் எதிரே உள்ள கம்பத்திற்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் நடைபெற்ற பின் மூலவருக்கும் கம்பத்திற்கும் மகாதீபம் காண்பிக்கப்பட்ட பின் கோவில் பூசாரி கம்பத்தை தோளில் சுமந்தவாறு ஊர் பொது கிணற்றில் விடப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கோவில் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் கோட்ராம்பாளையம் தெருவில் எழுந்தருளியுள்ள நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் மற்றும் ஸ்ரீ ரேணுகா தேவி ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு இறையருள் பெற்றனர். கோவில் நகரம் என கூறப்படும் காஞ்சிபுரம் மாநகரின் மையத்தில் கோட்ராம்பாளையம் தெருவில் சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் மற்றும் ஸ்ரீ ரேணுகா தேவி ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக பணிகள் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு துவங்கி அனைத்து பணிகளும் நிறைவு பெற்றது. இதனைத் தொடர்ந்து அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக யாகசாலை பூஜை நேற்று காலை முதல் கால பூஜையில் விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் என தொடங்கி மாலையில் வாசு ஹோமம், கும்ப அலங்காரம், பூர்ணாகதியுடன் மற்றும் முதற்கால யாகசாலை பூஜை நிறைவு பெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை ஏழு மணிக்கு இரண்டாம் கால யாகசாலை பூஜை மகா சங்கல்பம் மற்றும் மகா பூர்ணாகதியுடன் நிறைவு பெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ ரேணுகாம்பாள், வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி, குரு பகவான் மற்றும் ஆறு பரிவார மூர்த்திகளுக்கும் அமைக்கப்பட்டிருந்த திருக்குடங்கள் புறப்பாடு கண்டு விமான கோபுரம் மற்றும் மூலவர் சன்னதிகளுக்கு ஆலய அர்ச்சகர் ராஜேஷ் சிவாச்சாரியார் தலைமையில் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து விநாயகர் மற்றும் ரேணுகா தேவிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மலர் அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு இறையருள் பெற்றதுடன் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம், தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவினை செல்வ விநாயகர் ரேணுகா தேவி அம்மன் ஆலய ஆன்மீக மற்றும் சமுதாய சேவா அறக்கட்டளை மற்றும் கோற்றாம்பாளைய தெரு அன்பர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
காஞ்சிபுரம் ஸ்ரீ நகரேஸ்வரர் ஆலயத்தில் பாலாலய கும்பாபிஷேக விழா கணபதி ஹோமத்துடன் விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் கருக்கினில் அமர்ந்தவள் கோவில் தெருவில் அமர்ந்து அருள்பாலித்து வரும் ஸ்ரீ காஞ்சி ஆரிய வைசிய சமாஜத்திற்குட்பட்ட அருள்மிகு ஸ்ரீ நகரேஸ்வரர் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு பாலாலய விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமத்துடன் யாகசாலை பூஜை துவங்கியது. யாகசாலை பூஜை பூர்த்தியாகி மகா பூர்ணாகதி தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கலச புறப்பாடு நடைபெற்று அனைத்து சன்னதிகளும் ஒருங்கே அமைத்து சிறப்பு பாலாலய விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தீபாராதனை மற்றும் அபிஷேகம் நடைபெற்றது. பக்தர்களுக்கு பிரசாதங்களும் அன்னதானங்களும் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை ஆலய செயல் அலுவலர் முத்துலட்சுமி, ஆய்வாளர் பிரித்திகா, அறங்காவலர்கள் உதயகுமார், பத்ரி நாராயணன், சாய் சரவணன், ஆலய அர்ச்சகர் ஆதித்ய சிவன் மற்றும் காஞ்சி ஆரிய வைசிய சமாஜ உறுப்பினர்கள், பக்தர்கள் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். இதில் ஏராளமானோர் தங்களது குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமியின் பேரருளை பெற்று சென்றனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.